திருவாவடுதுறை பெண்கள் அரபிக் கல்லூரி மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள் இணைந்து இஸ்லாமிய கண்காட்சி. மயிலாடுதுறை மாவட்டம் திருவாவடுதுறை பெண்கள் அரபிக் கல்லூரி மற்றும் மக்தப் மதரசா மாணவ மாணவிகளின் மூன்றாம் ஆண்டு இஸ்லாமிய கண்காட்சி நடைபெற்றது. முத்தவல்லி சஹாபுதீன் தலைமையில் தலைவர் ஹாஜா நஜ்முதீன் மற்றும் நாட்டாமை நிர்வாக கமிட்டி உறுப்பினர்கள், ஊர் ஜமாத்தார்கள் முன்னிலையில் மதராசாவில் பயின்று வரும் மாணவ மாணவிகளின் கண்கவர் கண்காட்சி நடைபெற்றது. இந்த ஊரை சுற்றியுள்ள கதிராமங்கலம், திருமங்கலம், நரசிங்கம்பேட்டை, தேரழுந்தூர், தீப்பண்டாரவாடை உள்ளிட்ட ஊர்களில் இருந்து அனைவரும் வந்து கண்கவர் இஸ்லாமிய கண்காட்சியை கண்டு ரசித்தனர். தொடர்ந்து கண்காட்சிக்கு நடுவராக பஹ்ருதீன், முகமது ரியாஸ், கமருத்தீன், சிக்கந்தர், ஊர் முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளின் கைவண்ணத்தில் உருவாக்கப்பட்ட கண்காட்சிக்கு மதிப்பெண் வழங்கி பரிசு மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கினர். இறுதியில் பள்ளி இமாம் ஷேக் முகமது நன்றியுரை வழங்கினார்.
السلام، المؤمن، المهيمن، العزيز، الجبار، المتكبر، الخالق، البارئ، المصور، القهار، الوهاب.
இஸ்லாம் அந்த அற்புதமான வழிகாட்டுதல் நெறிமுறைகள். இஸ்லாத்துல வந்து சாப்பாட்டுக்கு முறை சொன்ன மார்க்கமே இஸ்லாம். ஒரு ஆர்டரா சொல்லியிருக்காங்க. நல்லா இருந்துச்சு. பாருக்கலாம். மீதியும் மனப்பாடம் வைக்கிறது சரியா? அற்புதமா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஓகே, பாருக்கலாம்.
நீங்க இஸ்லாமிய கண்காட்சி என்ன செய்றீங்க சொல்லுங்க.
الحافي، الرافي، اللاهي، الحوافي. السلام عليكم ورحمة الله وبركاته.
அல்ஹம்துலில்லாஹ். ஜும்மாவுடைய நாளுடைய சிறப்பை பற்றி நல்லா அழகாக சொன்னீங்க. இதெல்லாம்
எப்ப மருத்துவர்கள் வந்து தேர்ச்சி பெற்றிருக்காங்க. ஒரு
நல்லா வளர்ச்சி இன்ஷா அல்லாஹ்.
இந்த தராசு தெரியாம தான் இப்ப ஆடிக்கிட்டு இருக்கான். தராசு ஆடுதா இல்லையா? இந்த ஆட்டத்தை உலகத்துல ஏன் போடுறான்? இந்த தராசு எங்க இருக்கு?
என்பவரை கொண்டு சேர்க்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ரலியல்லாஹு அன்ஹா, சௌதா ரலியல்லாஹு அன்ஹா, சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா.
பேரை மட்டும் எழுதி வைக்காம அதுக்கு ஒரு ராட்டினம் ஒன்று தயார் செஞ்சு நல்லா இருக்கு. உங்களுடைய மனைவிமார்கள், அவங்களுடைய அம்மாவுடைய
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள actionfour news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.